வணக்கம் எப்போவோ நாற்பது வருஷத்துக்கு முன்னால் இந்த மேட்டுப்பாளையம் நெல்லித்துறை அந்த சைடில் நான் ஷூட்டிங் போனப்போ அங்கே நிறையா விஷயங்கள் அந்த ஊரை சுற்றி சொல்லுவாங்க அதில் ஒன்று வந்து அந்த ஊருக்கு பாலம் இல்லை ரிவரை க்ராஸ் பண்ணி தான் அந்த நானூறு ஐநூறு வீடு இருக்கிற அந்த வில்லேஜுக்கு ரிவரை கிராஸ் பண்ணி போவாங்க பாலம் இல்லாதனால ஓட்டு போடுறது கூட சில நேங்கள அவாய்ட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சமாச்சாரங்க அப்படிலாம் சொல்லும்போது இந்த தண்ணியில் வந்து குளிக்க வர்றவங்க அந்த ரிவர் சைடில் அதே ஏரியாவிலே கொஞ்சம் முன்னாலையோ பின்னாலையோ ரெவசை குடிக்க வர்றவங்களை வந்து சில பேர் காலை பிடிச்சி தப்பான ஆட்கள் காலை பிடிச்சி கொண்டு போய் உள்ளே தண்ணியில் கொண்டு போய் பாறைக்கிட்டு எங்காய் செக்க வச்சுட்டு அப்புறம் பாடி எடுக்கிறதுக்காக அவங்களே ஹெல்ப் பண்ணுற மாதிரி காசு பண்ணுவாங்க இது வந்து கொஞ்சம் கூட உயிருக்கு ஒரு மதிப்பு இல்லாமல் ஈவிரக்கம் இல்லாமல் கல் நெஞ்சமாக இப்படி பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லி நெஞ்சு பொறுக்குது இல்லையே அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அதுக்காக இதை பதிவு பண்ண இதில் என்னன்னா அது முதல்ல போலீஸ் தெரியல அந்த போலீஸ்க்கு எப்பவுமே தப்பு நடக்கும்போது தெரியாது அதுக்கப்புறமா தான் அவங்க கண்டுபிடிப்பாங்க அப்புறம் பின்னால் கண்டுபிடிச்சாங்க இவ்வளவுதான் நான் சொல்லியிருந்தது மற்றபடி போலீஸ் வந்து இது எந்த விதத்துலையும் சம்மந்தப்பட்டில்லை இது சொன்னதுடைய நோக்கம் கூட என்ன அப்படின்னா மீண்டும் இந்த மாதிரி ஏதாவது நடந்துகிட்டு இருந்தால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பதிவு இது என்ன ஆகிப்போச்சு அப்படின்னு சொன்னால் சமீபத்தில் நம்ம நண்பர் சைது துரைசாமியினுடைய மகன் வெற்றி துரைசாமி அவர்கள் வந்து இமாச்சல பிரதேச பக்கத்தில் எங்கேயோ ஷூட்டிங் போனதுல அந்த ஹில்லேருந்து வரும்போது கார் ஆக்சிடென்ட் ஆகி ஒரு இரநூறு அடி பள்ளத்தில் ரிவரில் வந்து உழுந்து டிரைவர் உயிரோட உயிரில்லை டிரைவர் ஸ்பாட்டில் கிடைச்சார் பண்டிக்குள்ள இன்னொரு நண்பர் கூட போனவர் அவரும் அடிப்பட்டு குத்துயீர்மா இருந்தார் அவரை எப்படியோ பிடிச்சி காப்பாற்றி வெளியே எடுத்துகிட்டு வந்தாங்க ஆனால் காருக்குள்ளேருந்து வெளியே ஏதோ ஒரு போன வெற்றி வந்து பாடி கிடைக்கல எல்லாம் தேடிகிட்டு இருந்தாங்க தேடிகிட்டு இருந்து ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் மூணு நாள் ஆகும்போது அவர் சைது சாமி அங்கே போய் ஸ்பாட்டில் எவ்வளவோ முயற்சி பண்ணி அப்போ ஒரு செய்தி ஒன்று வந்தது என்னென்ன யாராவது இப்படியா பாடி யாராவது தேடி கண்டுபிடிச்சி கொடுத்தாங்கன்னா அவளுக்கு ஒரு கோடி ரூபா ப ப்ரைஸு அப்படின்னு இதில் என்னென்ன ஒரு கோடி ப்ரைஸு அப்போ பரிசு கொடுக்குறேன்னு சொல்லும்போது இன்னும் பரபரப்பாகிடுச்சு நியூஸ் இந்த நேரத்தில் தான் யாரோ ஒரு ஊரக நண்பர் கொஞ்சம் புத்திசேல்தனமாக அவர் என்ன யோசித்தார் அப்படின்னா பாகியராஜு தண்ணிக்குள்ள இப்படி இழுத்து கொண்டு போய் இப்படி பார்க்கல நியூஸ் போட்டிருக்காரு இந்த நேரத்துல வந்து அவங்க பையன் பாடி கிடைக்கல லிங்க் என்ன மாதிரி யோசிச்சவர் என்ன ஒருவேளை அவங்க பையன் கிடைக்காது பாக்யராஜ் வந்து இதை மறைமுகமா சொல்றாரா அப்படின்னு அவரா அவர் லீடு கொடுக்கறாரா இல்ல இப்படி நடந்திருக்கலாமா நீங்க என்ன இதை பத்தி நினைக்கிறீங்க அப்படின்னு ஒருத்தர் கொளுத்தி போட்ட உடனே எல்லாரும் அதில் வந்து நான் பேசினத வந்து மறுபடியும் திருப்பி திருப்பி போட்டு எல்லாருமே எல்லாத்துக்கிட்டையும் ஆளாளுக்கிட்ட கருத்து கேட்க ஆரம்பிச்சாங்க கடைசியில் கருத்து இங்கே கேட்டு அங்கே கேட்டு இங்கே கேட்டு கடைசியில் போலீஸ் லெவலுக்கே போய் அவங்க எங்கே இப்படியெல்லாம் நடந்துருக்குமா அப்படின்னு பாட கிடைக்காதவங்க அந்த அளவுக்கு பேசுகிற அளவுக்கு சூழ்நிலை வந்தது இப்போ வர வழி இல்லாம வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட் வந்து அவங்க இல்லை இல்லை இது அப்படியெல்லாம் அங்க வந்து அந்த பதிராலமான் அந்த கோயில் அந்த சைடில் மயனாத்து ரிவர் எல்லாம் எந்த கேஸும் வரல போன ரெண்டு வருஷத்தில் வந்து ஒரு கேஸ் கூட ஃபைல் ஆகலை அவர் தப்பாக சொல்லிட்டாரு இது வதந்தி இப்படியெல்லாம் வதந்தி பரப்புறது சட்டப்படி குற்றம் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாங்க இது வந்து டிபார்ட்மெண்ட்டை வந்து எந்த விதத்துலையுமே நான் குறை சொல்லி சொல்லலை ஆனால் இப்போது டிபார்ட்மெண்ட்லேருந்து இது வதந்தி இப்படி பாயிரம் சொல்லிருக்க கூடாது இது சட்டப்படி குற்றம்னு சொன்னோன்னு சார் நீங்க பாருங்கள் கரெக்டாக ஆதார் பூர்வமாக சொல்ற மாதிரி சொன்னீங்க ஆனால் வதந்தின்னு போலீஸ் சொல்லுது இதுக்கு நீ என்ன பதில் சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு இப்போ மறுபடியும் டப் டப்னு ஆளாளுக்கு ஃபோன் பண்ணி இதுக்கு ஒரு பதில் சொல்லுங்க பதில் சொல்லுங்கன்னு சொல்லி இன்னும் இடியா பச்சிக்கல் பண்ணுற மாதிரி அதெல்லாம் கேள்வி கேட்க ஆரம்பிச்சாங்க ஸோ இதுக்கு அப்புறமும் நான் இல்லைங்க இல்லைங்கன்னு ஃபோன்லேயே பதில் சொல்லிட்டு இருந்தா கூட நான் ஃபோன்ல பேசினேன்லன்ட்டு அவங்களே எதாவது ஒரு பதிவு போட்டான்னு வைங்க மறுபடியும் எனக்கு எதாவது சிக்கல் வரும் அப்படிங்கிறதுனால சரி நம்மளே ஒரு தண்ணியில் விளக்கம் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு சரி நம்மளே சொல்லிடுவோம் எதில் நம்ம சொன்னோமோ அதே வீடியோ மூலமாக நம்ம சொல்லிடுவோம் தான் சொல்கிறேன் இது வந்து போலீஸை வந்து எந்த விதத்துலையும் நான் சம்மந்தப்படுத்தி சொல்லலை அப்படி ஒரு தப்பு நடந்துதான் அங்கே போனப்போ எல்லோரும் பேசிக்கிட்டாங்க இப்படியெல்லாம் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு அது நாற்பது வருஷத்துக்கு முன்னால் அதுக்கப்புறம் வந்து இப்போவும் யாராவது இருந்தாங்கன்னா அந்த மாதிரி தண்ணியில் குளிக்க போகிறவங்க அகன்றா இருக்குன்னு சாதாரணமாக சொன்ன ஒழியே போலீஸை பற்றி இது எங்கேயுமே சம்மந்தப்படுத்தலை இப்போ போலீஸ் வந்து அப்படியெல்லாம் ரெண்டாயிரத்து இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் அப்படி எந்த கேஸுமே அது ஆகலை அப்படின்னாங்க ஆனால் நான் மறுபடியும் விசாரிக்கும் போது பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால் கூட இது வந்து இந்த மாதிரி நடந்து பிரச்சனை எல்லாம் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி பேப்பர் நியூஸ் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு நிறையா நண்பர்கள் மூலமாக பேப்பர்ல எல்லாம் கூட வந்திருந்தாங்க இப்போ அது நியூஸ் வந்தது வரல அப்படிங்கிறதெல்லாம் வேற பட் என்னன்னா போலீஸ் வந்து நான் வதந்தியை பரப்புனேன் அப்படின்னு சொல்லி சொன்ன ஸ்டேட்மெண்ட் இருக்கு பாருங்க அது வந்து அவங்களுக்கு நல்லா தெரியும் என்னென்னா ஒரு எந்த ஒரு தப்பு நடந்தாலும் முதல்ல அவங்க மோட்டிவேஷன் என்னென்னு பார்ப்பாங்க இதுக்கு இதனால் யாருக்கு என்ன பெனிஃபிட்னு பார்ப்பாங்க இப்படி தான் கேஸை முதல்ல இன்வெஸ்டிகேட் பண்ணுறதே ஆரம்பிப்பாங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன் ஸோ எனக்கு வந்து இந்த செய்தியை பதிவு பண்ணதுனால பதிவு பண்ணுறது எனக்கு எந்த விதமான மோட்டிவேஷன் கிடையாது இதனால எனக்கு எந்த பெனிஃபிட்டும் கிடையாது இது ரொம்ப காலமாக நிறையா விஷயங்கள் நம்ம வெளியே போகும்போது நம்ம கேள்விப்படும் போது இதெல்லாம் வந்து இன்னைக்கு இந்த யூடியூப்பு ட்விட்டர் இதுல எல்லாம் வந்து அப்பப்போ இல்லைன்னா மீட்டிங்கில் பேசும்போது இந்த கேசட் ரிலீஸ் ஃபங்க்ஷனுக்கெல்லாம் போகும்போது ஆடியோ ரிலீஸ் இது மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லுவோம் அது என்னென்னா இப்போ பதிவாக பண்ணுறதுக்கும் இதெல்லாம் வந்ததுனால வீடியோ பதிவாக வந்து பண்ணுறதுக்காக இதை நினச்சிக்கிட்டு இருந்தேன் அது இப்போ சொன்னேன் அவ்வளோதானே ஒழிய வேற வந்து இந்த மேட்ருக்கு நடந்த மேட்ருக்கும் அதுக்கு எந்த விதமான இல்லை அதே மாதிரி டிபார்ட்மெண்ட்டை வந்து எந்த விதத்துலேயும் வந்து இதில் நான் சம்மந்தப்படுத்தி நான் பேசவே இல்லை அவங்க கண்டுபிடிக்கல இல்லை இல்லை அவங்க கவனக்குறைவு அது இது எதுவுமே நான் சொல்லலை இப்போ அவங்க சொன்ன மாதிரி வந்து இப்போ அவங்க ஸ்டேட்மெண்ட் படியே வந்து நிறைய எல்லாம் போட்டிருக்கோம் ரொம்ப பாதுகாப்பாக இருக்குது எல்லாம் நடக்கிறாங்க போது எனக்கு அது ஒரு சந்தோஷம் தான் அதனால் அதை பற்றி யாராவது நான் இது வந்து நான் எதுவும் வேணே சொன்னேன் அப்படின்னு எல்லாம் ஒன்று நினைக்க வேண்டாம் இது சொல்றதுல எனக்கு எந்த விதமான யூஸும் இல்லை யதார்த்தமா நான் வந்து நடந்த இன்சிடென்ட்டை சொன்னேன் அது வந்து இப்போ வந்து இப்படி வந்துடுச்சு அதனால் பேப்பரில் வந்து பற்றி போலீஸ்காரன் கொடுத்த அறிக்கை ஒரு கமிஷனரை யாரோ ஒருத்தர் அறிக்கை கொடுத்துருக்காரு அது நான் வந்து மறுப்புங்கிறது இல்லை விளக்கம் என்னென்னா எதனாச்சும் நான் சொல்லலை அப்படிங்கிறது தண்ணீரை விளக்காக தான் சொல்கிறேன் நன்றி வணக்கம்